ஹலோ, ரம ரம பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதியை பார்ப்போம். நாடுகள் முழுவதும் முழுமையாக மூழ்குவது உண்மையில் இந்த மாற்றத்தை கட்டாயப்படுத்தும் வேதனைகள். தோல்வி என்பது பெரும்பாலும் வேறொரு பாதையை சுட்டிக்காட்டும் ஒரு அடையாளமாக இருப்பது போல. அப்படியானால் மக்கள் தங்கள் உலக விவகாரங்களில் ஆன்மீக கொள்கைகளை அறிமுகப்படுத்த விரும்புகிறீர்களா? சரி, இது நடைமுறைக்கு மாறானது அல்ல, ஏனென்றால் இறுதியில் அனைவரையும் திருப்திப்படுத்தும் மற்றும் விரைவாக மறைந்து போகாத முடிவுகளை கொண்டு வருவதற்கான ஒரே வழி இதுதான். உலகில் ஆன்மீக ஒளியை கண்டறிந்த அதிகமான ஆண்கள் இருந்தால் அது விரைவாக பரவும். இந்தியா அதன் மரியாதைக்குரிய வகையில் அதன் ஆன்மீக மனிதர்களை ஆதரிக்கிறது மற்றும் மதிக்கிறது. முந்தைய காலங்களை விட குறைவாகவே உலகம் முழுவதும் இதை செய்து ஆன்மீகத்தில் தரிசனம் கொண்ட மனிதர்களிடம் இருந்து அதன் வழிகாட்டுதலை பெற்றால் உலகம் முழுவதும் விரைவில் அமைதியை கண்டறிந்து செழிப்பாக வளரும். எங்கள் உரையாடல் தொடர்கிறது. ஸ்ரீ சங்கரர் தனது நாட்டிலுள்ள பலர் செய்வது போல கிழக்கை உயர்த்துவதற்காக மேற்கத்திய நாடுகளை கண்டிக்கவில்லை என்பதை நான் விரைவாக கவனிக்கிறேன். உலகின் ஒவ்வொரு பாதியும் அதன் சொந்த நல்லொழுக்கங்களையும் தீமைகளையும் கொண்டுள்ளது என்றும் இந்த வழியில் அவை தோராயமாக சமமானவை என்றும் அவர் ஒப்புக்கொள்கிறார். ஒரு புத்திசாலித்தனமான தலைமுறை ஆசிய மற்றும் ஐரோப்பிய நாகரிகங்களில் சிறந்த புள்ளிகளை உயர்த்த மற்றும் சீரான சமூக திட்டத்தில் இணைக்கும் என்று அவர் நம்புகிறார். நான் இந்த விஷயத்தை கைவிட்டு சில தனிப்பட்ட கேள்விகளுக்கு அனுமதி கேட்கிறேன். இது சிரமமின்றி வழங்கப்படுகிறது. உமது புனிதர் இந்த பட்டத்தை எவ்வளவு காலம் வகித்து வருகிறார்? 1907 முதல். அந்த நேரத்தில் எனக்கு 12 வயதுதான். நான் நியமிக்கப்பட்ட 4 ஆண்டுகளுக்குப் பிறகு காவேரி கரையில் உள்ள ஒரு கிராமத்திற்கு ஓய்வு பெற்றேன். அங்கு 3 ஆண்டுகள் தியானம் மற்றும் படிப்புக்கு என்னை அர்ப்பணித்தேன். பின்னர் தான் எனது பொதுப்பணி தொடங்கியது. நீங்கள் கும்பகோணத்தில் உள்ள உங்கள் தலைமையகத்தில் அரிதாகவே இருப்பீர்கள். நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். அதற்குக் காரணம் நேபாள மகாராஜா. நான் சிறிது காலம் அவரது விருந்தினராக அழைக்கப்பட்டேன். நான் அதை ஏற்றுக்கொண்டேன். அதன் பின்னர் அவரது தூர வடக்கே உள்ள மாநிலத்தை நோக்கி மெதுவாக பயணித்து வருகிறேன். ஆனால் பாருங்கள், அந்த ஆண்டுகளில் என்னால் 100 கிராமங்களுக்கு மேல் முன்னேற முடியவில்லை. ஏனென்றால் எனது அலுவலகத்தின் பாரம்பரியம். நான் செல்லும் ஒவ்வொரு கிராமத்திலும் நகரத்திலும் தங்க வேண்டும் அல்லது அது வெகு தொலைவில் இல்லாவிட்டால் என்னை அழைக்கிறார்கள். நான் உள்ளூர் கோவிலில் ஒரு ஆன்மீக சொற்பொழிவு ஆற்ற வேண்டும். மேலும் நான் இதுவரை சந்தித்த பல்வேறு யோகிகள் அல்லது புனித மனிதர்களைப் பற்றி புனிதர் என்னிடம் கேள்வி எழுப்புகிறார். அதன் பிறகு நான் வெளிப்படையாக அவரிடம் சொல்கிறேன், யோகாவில் உயர்ந்த சாதனைகளை பெற்ற ஒருவரை நான் சந்திக்க விரும்புகிறேன். மேலும் அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையான ஆதாரம் அல்லது ஆர்ப்பாட்டம் கொடுக்க முடியும். இந்த ஆதாரத்தை கேட்டால் உங்கள் புனிதர்களில் பலர் இன்னும் ஒரு உரையை மட்டுமே செய்ய முடியும். நான் அதிகமாக கேட்கிறேனா? அமைதியான கண்கள் என்னை சந்திக்கின்றன. ஒரு நிமிடம் இடைநிறுத்தம். அவரது புனிதர் தனது தாடியை விரல்களால் நீட்டுகிறார். நீங்கள் உயர்ந்த வகையான உண்மையான யோகாவில் தீட்சை தேடுகிறீர்கள் என்றால் நீங்கள் அதிகமாக தேடவில்லை. உங்கள் தீவிரம் உங்களுக்கு உதவும். அதே நேரத்தில் உங்கள் உறுதியான வலிமையை என்னால் உணர முடிகிறது. ஆனால் நீங்கள் விரும்புவதை நோக்கி உங்களை வழி நடத்தும் ஒரு ஒளி உங்களுக்குள் விழித்தெழத் தொடங்குகிறது. சந்தேகமில்லை. நான் அவரை சரியாக புரிந்து கொள்கிறேனா என்று எனக்கு தெரியவில்லை. இதுவரை நான் வழிகாட்டுதலுக்காக என்னையே நம்பியிருந்தேன். உங்களில் சிலர் கூட. நமக்குள் இருப்பதைத் தவிர வேறு கடவுள் இல்லை என்று பண்டைய முனிவர்கள் கூறுகிறார்கள் என்று நான் கேட்கிறேன். பதில் விரைவாக வருகிறது. கடவுள் எல்லா இடங்களிலும் இருக்கிறார். அவரை எப்படி ஒருவரால் தம் சுயத்திற்கு மட்டுப்படுத்த முடியும்? அவர் முழு பிரபஞ்சத்தையும் ஆதரிக்கிறார். நன்றி, வணக்கம். ரம ரமா புப்போட்டு.